நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த வீடியோவில் வந்து திருச்செந்தூர் வீடியோ பார்த்துருப்போம். திருச்செந்தூரில் நல்லபடியாக மொட்டை போட்டுட்டு அதோட சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு எங்கள் சுந்தராட்சியம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஆட்டோ டிரைவர் அண்ணன் வந்து வேம்பாரில் பச்சையாபுரம். ஸோ ஏதாவது தெரியாத ஆட்டோ டிரைவர் வருவார்னு நினச்சோம். ஆனால் நம்ம ஊர் பக்கத்து ஆட்டோ டிரைவர், நம்ம சொந்தங்கள் நிறைந்த வேம்பார் பகுதியில் நம்ம சொந்தங்கள்லாம் இருக்காங்க. அவங்க அந்த ஏரியாவிலேருந்து ஒரு ஆட்டோ டிரைவர் வந்தது ரொம்பவும் நல்லதாக இருந்து போச்சு. அது போக அவர் பேர் செந்தில்குமார்னு சொன்னோடனே முருகர் தான் நம்மளை கோயிலுக்கு கூட்டு போகிறார், சுந்தரராஜம்மா கோயிலுக்கு கூட்டு போகிறாருன்னு எனக்கு ஒரு நல்ல ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அதோட பரமக்குறிச்சியில் எங்கள் அப்பா வந்து பூஜை ஜாமான், அபிஷேக பூஜை ஜாமான் ஃபுல்லாக வாங்கிக்கிறா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி அங்கே நிப்பாட்டி வாங்கியாச்சு. சரியாக ஒரு 11 மணிக்கு கோயில்கிட்ட வந்துட்டோம். சாமியும் கால் பண்ணி எங்கே வரீங்கன்னு கேட்டாங்க. இந்த கோயில் பக்கத்தில் வந்தாச்சு சாமின்னு சொன்னோம். ஒரு 11 மணிக்கு கரெக்டாக வந்து நம்ம கோயிலை ரீச் பண்ணியாச்சு. இதுதான் எங்களுடைய சுந்தராஜியம்மன் கோயில். கோயில் வந்து அந்த மணலுக்கு கீழே தான் இருக்கும். சுற்றி காம்பவுண்ட் வால் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கோயில் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒன்று மலைக்கு மேலே இருக்கும், இல்லாட்டா அந்த சமமாக மண்ணுக்கு மேலே இருக்கும். ஆனால் இந்த எங்கள் தெய்வம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 அடி பள்ளத்தில் தான் அந்த கோயிலே இருக்கும். அவ்வளோ சுற்றி பார்த்தீங்கன்னா மணலாக செம்மண், ரத்த கலரில் செம்மண் இருக்கும். சங்கிலி மாடன் ஐயா, இவர் வந்து சரியான உக்கிரமான தெய்வம். எங்கள் ஒய்ஃப் வந்து அங்கேயுமே ஒரு அம்மா கூட்டிக்கிட்டு இருந்தாங்க, கோயிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து என் ஒய்ஃபும் வாங்கி நம்ம கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சுத்த பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையான கோயில். கிட்டத்தட்ட வெள்ளைக்காரன் காலத்துக்கு முன்னாடியே இருந்து இருக்குது. எத்தனையோ முன்னோர்கள், எங்களுடைய முன்னோர்கள் இந்த கோயிலில் வழிபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. சாமி வந்து கரெக்டாக வந்துட்டாங்க. வந்தாங்க, அவங்ககிட்ட பூ, சக்கரை பொங்கலுக்கு எல்லாமே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் அப்புறம் அம்மனுக்கு கொண்டு வந்த பட்டு, ஐயாவுக்கு கொண்டு வந்த அந்த வேட்டி, மற்ற உபதெய்வங்களுக்கு கொண்டு வந்த அந்த துண்டு, வேட்டி துண்டு எல்லாமே வச்சு சாமிகிட்ட கொடுத்துட்டோம். எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கு ஒரு பூ பழம் எல்லாமே வச்சு சாமிகிட்ட அபிஷேக பொருட்கள்லாம் ஒப்படைச்சிட்டோம். அவங்க அந்த அபிஷேகத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அம்மனுக்கு அந்த அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். எங்கள் சுந்தராட்சியம்மன் வந்து கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான தெய்வம். நம்ம மனசில் என்ன நினச்சி ஒரு காரியத்தை நினச்சி நம்ம வேண்டுறோமோ அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி நிறைந்த தெய்வம். அதே மாதிரி நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு யார் தீய வினைகளோ வேற செய்வினைகளோ எந்த ஒரு தீய எண்ணங்களோட நம்மளை வந்து நினைத்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து எண்ணங்களையும் அந்த தீய சக்திகளையும் வந்து தன்னோட சூலாயுதத்தால் குத்தி கிழிக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வம் இது. அதனால் யார் எந்த ஒரு பண்ணாலுமே நான் எங்கள் குடும்பத்துக்கு எதுவுமே ஆகாது. எங்கள் குலதெய்வ சாமியை கும்பிடுற யாருக்குமே அந்த ஒரு யாராலும் எதுவுமே செய்ய முடியாது. அந்தளவுக்கு ஒரு அற்புத சக்தி நிறைந்த தெய்வம். அதே மாதிரி வெளியே ஒரு சங்கிலி மாடன் ஐயா இருந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து இப்போ சங்கிலி புத்தர், சங்கிலி மாடன் இல்லை சங்கிலி புத்தர். அவர் வந்து இந்த மாதிரி தீய விஷயங்கள், தீய எண்ணங்கள், பேய் பிசாசு இந்த சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் வந்து தன் காலடியில் சங்கிலியால் போட்டு வச்சு மிதித்து நசுக்கிடுவார். அப்படிப்பட்ட ஒரு உக்கிரமான தெய்வம் தான் சங்கிலி மாடையா. இப்படி அற்புதமான தெய்வங்கள் எங்கள் குலத்தை காக்கக்கூடிய அற்புதமான தெய்வங்கள். அந்த கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு அப்புறம் இருந்து நாங்கள் சரியாக போக முடியலை. ஸோ இந்த தடவை எப்படியும் போயிட்டு வந்துடுவோம், தொழில்துறையெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சோம். அவங்களுக்கு வந்து மூட்டு வலி இருக்கனால பஸ்ஸில் வர முடியல. ஏன்னா நம்மகிட்ட வந்து பட்ஜெட் கம்மியாக இருந்தனால பஸ்ஸில் தான் போகணும் மாதிரி ஐடியா இருந்தது. அதனால் எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ போயிட்டு வாயா, நீ வேண்டுனாவே எங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், எங்கள் ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் கூட்டிகிட்டு போவாங்க. எங்கள் அப்பாவோட தான் போயிருக்கோம். இந்த தடவை தான் நாங்கள் தனியாக போகிறோம். தனியாக போகிறனால எங்கள் அப்பாட்ட எல்லா விவரமும் கேட்டுக்கிட்டே என்னென்ன முறை இருக்குது, எப்படி செய்யணும்பா எல்லாமே கேட்டுக்கிட்டே எங்கள் அப்பாவும் விளக்கம் கொடுத்தாங்க. அதுக்கு மேலே தாய் சுந்தராஜ் அம்மா உனக்கு துணை இருக்குண்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்கள் அப்பா. கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் எங்கள் அப்பா, அம்மா, தங்கச்சி, தம்பி எல்லாருமே வந்து விசாரித்தாங்க, எங்கே இருக்கீங்க, நல்லா சேஃபாக இருக்கீங்களா, போயிட்டீங்களா கோயிலுக்கு அப்படின்னு வேண்டாங்க. அதுக்கு மேலே எங்கள் அம்மா சுந்தராட்சியோட ஆசீர்வாதமும் சேர்த்து எங்களை வந்து நல்லபடியாக கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்துருச்சு. சாமி தரிசனம், அபிஷேகம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். கண்கொள்ளா காட்சி. இது கலரிக்கெலாம் நம்ம போகலாம். கலரிக்கு வந்து ஒரே தடவை போயிருக்கோம். ஆனால் கலரிக்கு போனால் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம கொண்டு போகிற பட்டை வந்து அப்போ கட்டி நம்ம அம்மாவோட அந்த அலங்காரத்தை பார்க்க முடியாது. அவங்க பண்ணியிருக்கிற அலங்காரத்தை பார்க்கலாம், பட் நம்ம கொண்டு போகிறத பட்டை கட்டி நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த டைம் வந்திருக்கனால நம்ம வந்து அம்மனை நம்ம வந்து நம்ம கொண்டு போன பட்டையை, பூ, பழம் எல்லாத்தையும் படைச்சி நம்ம அந்த அலங்கார காட்சியை வந்து பொறுமையாக உட்காந்து பார்த்து நம்ம வந்து வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாட்டையும் வேண்டியிருக்கேன். எங்கள் குடும்பம், என் தம்பி, தங்கை, அம்மா, அப்பா எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நிம்மதியான மன நிம்மதியவும் கொடுத்து அவங்களுக்கு தொழில்துறை எல்லாமே நல்லா இருக்கணும். அடுத்த முறை நாங்கள் எல்லாருமே குடும்பமாக வந்து உங்களை நல்லா கும்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிட்டு வந்திருக்கோம். அதுபடி அம்மா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க.
இங்க ஜன்னல்
ம்.
மட்டும்தான் அமர்ந்திருக்கு.
ம். ம்.
இது அமர்ந்துருச்சா?
அந்த இந்த இது.
இன்னும் ஒண்ணு.
என்னப்பா ஒரு இது மட்டும் இங்க மரத்துல போட்டிருக்காங்க.
அம்மா, இன்னும் ஒண்ணு பொறுத்தனே.
அப்பா நம்ம
ம்.
இன்னும் ஒண்ணு பொறுத்தனே. அடுத்த.
ம்.
இங்கே பாரு.
அப்பா துணூரா இருக்குதுப்பா, மண்டை குழுமு.
சரியா?
அம்மா தெரியாது.
இங்கே தான் அம்மா தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நல்லபடியாக வந்து கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டுட்டு வந்துட்டோம்.
வானத்துல வந்து மழை வர்ற மாதிரி சவுண்டும்
அதுக்கப்புறம் எங்கள் Kuladeivam சுந்தராஜ் அம்மாவை நல்லா கும்பிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு
மழை வர்ற மாதிரி இருக்கு, இடி இடிச்சுக்கிட்டு இருக்கு.
அப்படியே சுத்தி காட்டுங்க கோவில் எப்படி இருக்குன்னு.
அப்படியே எல்லாம் கும்பிட்டுட்டோம்.
வசந்தமா நாங்கள் வந்து தனியாக தான் இருக்கோம் இந்த காட்டுக்குள்ள. ஆனால் பயமே இல்லை, ஏன்னா சுந்தராட்சி அம்மன் துணை இருக்காங்க.
இந்த பக்கத்துல தானே இருக்காங்க.
எல்லா சாமியும் எல்லா சாமியும்
அடிச்சு போட்டுருவாங்க. அடிச்சு அடிச்சு அடிச்சு. எங்க கிட்ட செயின் இருக்கிறவர்.
கிளம்பியாச்சு.
அப்பா பின்னாடி உட்காருங்க. அப்பா அந்த மூணு டாக்கிஸ் கூட பேசிக்கிட்டு போகலாமா?
சரிப்பா. தென்னந்தோப்பு குருநாதபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு.
வரும்போது மயக்கம் வர்ற மாதிரியே இருந்துச்சுமா. மயக்கம் புளியல போட்டு வருவோம்.
என்ன குளிக்கணும்?
பேச்செல்லாம் இருக்காதீங்க.
நானும் விற்கும்
கோயிலெல்லாம் இப்படியெல்லாம் போய் உட்காந்துறாத, சாமி தண்டிக்கும் அப்புறம்.
வாய மூடு, ஓட்ட வாய்.
ஆ தண்டிக்கும்.
போயிடுவோம், வர்ற பஸ்ல ஏறி போயிடுவோம்.
எங்க தூத்துக்குடிக்கா? சாயங்காலம் ஊருக்கா? சாயங்காலம் போயிடலாம். ம்.
உனக்கு அங்கிட்டு கொடுத்தோமா?
ம்.
அப்பா.